உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளை உறுப்பினர்களாக நியமிக்க சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்ட திருத்தம் கொண்டு வந்தார். இதன் மூலம் 13,357 மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புகளில் உறுப்பினர்களாக நியமனம் செய்யப்பட உள்ளார்கள். அதே நேரத்தில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் 650 மாற்றுத்திறனாளிகளும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் 2984 மாற்றுத்திறனாளிகளும் உடனடியாக நியமனம் செய்யப்படுவார்கள் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். இவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினருக்கு வழங்கப்படுவது போல மதிப்பூதியம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் பிரதிநிதித்துவம் பெற மாவட்ட வாரியாக ஜூலை 1 முதல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பரிசீலிக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டார். இந்த நிலையில் உள்ளாட்சிகளில் மாற்றுத்திறனாளிகளை நியமனம் செய்வது தொடர்பான விதிமுறைகளை உருவாக்கி தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி விண்ணப்பத்துடன் குற்ற வழக்குகளின் விவரங்கள் மற்றும் சொத்து விவரங்களை அவர்கள் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்குள் மாற்றுத்திறனாளிகள் வசிக்க வேண்டும். விண்ணப்பங்களை பரிசீலனை செய்ய மாவட்ட ஆட்சியர் தலைமையில் குழு அமைத்து உத்தரவிடப்பட்டுள்ளது. உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளை உறுப்பினர்களாக நியமிக்க சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்ட திருத்தம் கொண்டு வந்தார். இதன் மூலம் 13,357 மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புகளில் உறுப்பினர்களாக நியமனம் செய்யப்பட உள்ளார்கள். அதே நேரத்தில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் 650 மாற்றுத்திறனாளிகளும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் 2984 மாற்றுத்திறனாளிகளும் உடனடியாக நியமனம் செய்யப்படுவார்கள் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். இவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினருக்கு வழங்கப்படுவது போல மதிப்பூதியம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் பிரதிநிதித்துவம் பெற மாவட்ட வாரியாக ஜூலை 1 முதல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பரிசீலிக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டார். இந்த நிலையில் உள்ளாட்சிகளில் மாற்றுத்திறனாளிகளை நியமனம் செய்வது தொடர்பான விதிமுறைகளை உருவாக்கி தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி விண்ணப்பத்துடன் குற்ற வழக்குகளின் விவரங்கள் மற்றும் சொத்து விவரங்களை அவர்கள் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்குள் மாற்றுத்திறனாளிகள் வசிக்க வேண்டும். விண்ணப்பங்களை பரிசீலனை செய்ய மாவட்ட ஆட்சியர் தலைமையில் குழு அமைத்து உத்தரவிடப்பட்டுள்ளது.